இதை காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் பொய்யை சொல்வதை மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக வைத்து காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்களாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் கூட பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை கொடுத்து விடுவோம், அதை மாற்றி கொடுத்து விடுவோம் என்று. அருமை சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தலில் காங்கிரஸ் இதையே தான் சொன்னார்கள், கரிபி ஹட்டோ, வறுமையை ஒழித்து விடுவோம் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல காங்கிரஸ் கட்சி இதையே தான் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வறுமை ஒழிப்போம் என்று சொன்னார். அறுபத்தி ஏழு இதையே சொன்னார். எழுபத்தி ஒன்று இதையே சொன்னார்கள். எழுபத்தி ஏழு சொன்னார்கள். அருமை சகோதர சகோதரிகளை, எண்பத்தி நான்குல சொன்னார். தொடர்ந்து எல்லா தேர்தலிலும் கூட காங்கிரஸ் கட்சி ஆட்சியில ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் இருந்திருக்கின்றார். எல்லா முறையும் கூட காங்கிரஸ் கட்சி ஒரே கதை திரைக்கதை வசனத்தை மட்டும்தான் சொல்லி இருக்கின்றார்கள், நாங்கள் வந்தால் வறுமையை ஒழிப்போம் என்று. ஆனால் உங்களுக்கு தெரியும், இன்று ஒரு தலைவர் இந்த வறுமையை ஒழித்திருக்கின்றார். பத்தாண்டு காலமாக ஏழை மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார். இந்தியாவை அடுத்த கட்டம் எடுத்து சென்றிருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். பத்தாண்டு காலமாக ஏழை மக்களுக்காக நம்முடைய ஆட்சி நடந்திருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இருபத்தி ஐந்து கோடி மக்களை வறுமை கோட்டினுடைய கோரப்பிடியிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்கின்றோம். மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி என்று சொல்லக்கூடிய மிக கொடூரமான வறுமை கோட்டு பிடியிலிருந்து இருபத்தி ஐந்து கோடி நம்முடைய சொந்தங்களை மேலே கொண்டு வந்திருக்கின்றோம். இது சாதனை இல்லைங்களா? பதினோரு கோடி வீட்டில கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கின்றோம். இது சாதனை இல்லைங்களா? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஆட்சிக்கு வந்த பொழுது ஒரு நாள் சம்பளம் நூத்தி எழுபத்தி நான்காக இருந்தது, இன்னைக்கு முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றோம். இது சாதனை இல்லைங்களா? ஒரு நேர்மையான எந்த விதமான ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை நடத்தி காட்டி இருக்கின்றோம். இது சாதனை இல்லைங்களா? அதையெல்லாம் தாண்டி நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினான்குல நம்முடைய பொருளாதாரம் உலக அளவுல பதினோராவது இடத்தில் இருந்த நாடு இன்று ஐந்தாவது இடத்தில் கொண்டு வந்திருக்கின்றோம். இது சாதனை இல்லைங்களா? இன்னும் மூன்று ஆண்டுகள்ல இதை மூன்றாவது இடத்துக்கு எடுத்து செல்ல போகின்றோம். இது சாதனை இல்லைங்களா? அதனால அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு இன்று தேவை ஒரு நிலையான ஆட்சி, நமக்கு இன்று தேவை வலிமையான ஒரு பிரதம மந்திரி, நமக்கு இன்று தேவை ஏழை மக்களுடைய பங்காளனாக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பிரதமர், நமக்கென்று தேவை உலகரங்கில இந்தியாவுடைய பெருமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு தலைவர். இந்த நான்கும் இருக்கக்கூடிய, ஒரு சேர இருக்கக்கூடிய தலைவர், ஒரு சேர இருக்கக்கூடிய உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அருமை சகோதர சகோதரி, அதனால்தான் அண்ணன் கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொன்னார். இந்த முறை தாராவியில் இருக்கக்கூடிய நம்முடைய tamil சொந்தங்கள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் நாம் நிற்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும். தமிழுக்கும் tamil மொழிக்கும் பெருமை சேர்த்த நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டும். அதையெல்லாம் தாண்டி நம்முடைய தென் மத்திய மும்பை தொகுதியிலே மூன்றாவது முறையாக அண்ணன் ராகுல் செவலா அவர்களுக்கு வில்லம்பு சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து, பவன் நேரோ சின்னத்திலே வாக்களித்து அவரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு இங்கு இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கூட கேட்டுக்கொள்கின்றேன். அருமை சொந்தங்களே, எனக்கு உங்களுடைய மராட்டி மொழியிலோ ஹிந்தி மொழியிலோ அவ்வளவு சரளமாக பேசுவதற்கு வராது. இருந்தும் கூட பெரும் அன்பால் ஒரு அற்புதமான ஒரு அண்ணன் தம்பி பாசத்தோடு இங்கே எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள். மறுபடியும் உங்களுக்கு என்னுடைய தாய் தமிழாக இருக்கக்கூடிய tamil மொழியிலே உங்களுக்கு எல்லாம் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து, இங்கு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கு என நம்முடைய முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணன் தமிழ்ச்செல்வன் சொல்லிட்டாங்க, அவர் வர்ற வரைக்கும் நீ பேசணும், அது வரைக்கும் மைக்கு வைக்கக்கூடாது. முதலமைச்சர் அவர்கள் வரும் வரை நீ பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதனால்தான் அருமை சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், ஒரு அற்புதமான மனிதர் நமக்கு பிரதமராக கிடைத்திருக்கின்றார். கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் பாருங்கள், இந்த பிரதமர் நாற்காலிக்கு தகுதியான எந்த ஒரு தலைவரும் கண்ணு கெட்டிய தூரம் வரை இல்லை. நானே உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க. நானே கேள்வி கேட்கிறேன். நமக்கு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வேண்டாம் என்று காங்கிரஸ் சொல்றார், இந்தி கூட்டணி சொல்றார். அப்ப யார பிரதமர் அவங்க சொல்றார்? லாலு பிரசாத் யாதவ் அவர்களை பிரதமரா வச்சுக்கலாங்களா? இல்ல மம்தா பானர்ஜி அவங்களை வச்சுக்கலாமா? இல்ல எம் கே ஸ்டாலின் அவர்களை வச்சுக்கலாங்களா? இல்ல ஃபரூக் அப்துல்லா அவங்களை வச்சுக்கலாமா? இல்ல உத்தவ் தாக்கரே அவங்களை வச்சுக்கலாமா? இல்ல ராகுல் காந்தி அவர்களை வச்சுக்கலாம்? யா அந்த பிரதமர் நாற்காலிக்கு தகுதி இல்லாத தலைவர் யாருமே அந்த நாற்காலிக்கு கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத தலைவர்கள் இந்தி கூட்டணியில் இருக்கின்றார். அருமை சகோதர சகோதரிகளே, இது முக்கியமான தேர்தல். மும்பையில் எப்படி பத்தாண்டு காலமாக தொடர்ந்து நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், சிவசேனையின் பக்கம் நின்றீர்களோ, இந்த முறையும் நீங்கள் அதுபோல் இருக்க வேண்டும் என்று அன்போடு சொல்லி, இங்கே நம்முடைய தென் மத்திய மும்பை தொகுதியில ராமருடைய வில்லம்பு சின்னத்துல நம்முடைய ராகுல் செவாலே அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு என்னுடைய இருகரம் கூப்பி உங்களுக்கெல்லாம் வேண்டுகோள் வைத்து அவரை நீங்கள் வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதிகமாக படித்தவர், பத்தாண்டு காலமாக உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக, நான் வேகமா பேசி முடிக்கணும்னா சிஎம் வேகமா வரமாட்டாங்க. அதனால் பத்தாண்டு காலமாக இந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர், அவருக்கு நீங்கள் மறு மறுபடியும் ஒரு முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு சொல்லி, இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய tamil சொந்தங்களுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பத்திரிகை நண்பர்களுக்கும் வாக்குகளை வணக்கங்களை தெரிவித்து, அண்ணன் கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மறுபடியும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, I pay my respectful greetings to all my friends who are assembled here. I am very sorry I am not able to speak in Marathi, neither in Hindi. I am not very fluent in both the languages, but still the spirit of being a Bharatiya, the spirit of being our brothers and sisters, we are connected by that. I request all of you to give our full support to our Rahul Chawlaji in the bow and arrow symbol and to help him to elect with a record majority. I also pay my respects and greetings to all the press people who are assembled here. Thank you so much. எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பட்டன்ல நம்முடைய வெற்றி வேட்பாளர் ராகுல் சவாலா இருக்கிறாங்க, வில்லம்பு சின்னத்தில் இருக்கிறாங்க. இரண்டாவது பட்டனை மறந்து விடாதீர்கள், அது வெற்றியினுடைய பட்டன். இரண்டாவது பட்டனை மறக்காம நீங்க அமர்த்தி அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.